மகாராணி, மறைந்த மன்னர் புருவின் மகன்தான் மலைக்கேது. அவன் எப்படியாவது எனக்கு கிடைத்துவிட்டால் நான் அவனை பௌரவ ராஜ்யத்தின் சேனாதிபதி ருத்ரதேவனிடம் கொண்டு செல்வேன்.
ஆனால் ஆச்சாரியாரே, மன்னரின் மகனை தேடுவது என்பது புல் தோட்டத்தில் ஊசியை தேடுவது போன்றதாகும். அதோடு அவர் தக்ஷசீலாவில்தான் இருப்பார் என்று எந்த நம்பிக்கையில் கூறுகிறீர்கள்? அவர் எந்த ராஜ்யத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம். இல்லை, ஒருவேளை அம்பிராஜ் கொன்றும் இருக்கலாம்.
இல்லை மகிஷா, அம்பிராஜனும் தனானந்தனைப் போலவே துஷ்டன்தான். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, அவன் நிச்சயம் மலைக்கேதுவை கொன்றிருக்க மாட்டான். அவனை கண்டிப்பாக எங்கேயாவது மறைத்து வைத்திருப்பான். தேவைப்பட்டால் அவசியம் அவனை பயன்படுத்திக் கொள்வான். அதோடு என் கணக்கு கூறுகிறது, மலைக்கேது தக்ஷசீலாவில்தான் இருக்கிறான். நம்மிடம் இந்த ஒரே ஒரு இரவு மட்டும்தான் இருக்கிறது. நாம் எப்படியாவது அவனை தேடி கண்டுபிடித்தாக வேண்டும். தனித்தனியாக பிரிந்து எல்லா இடத்திற்கும் செல்லுங்கள். அவனை தேடி கண்டுபிடியுங்கள். செல்லுங்கள்.
என்ன ஆயிற்று அம்மா?
மனம் ஒரு மாதிரி இருக்கிறது. சந்திரனின் பாதுகாப்பிற்காக நான் கண்டிப்பாக போவேன்.
வேண்டாம் அம்மா, தக்ஷசீலாவிற்குள் போக நான் உங்களை விடமாட்டேன். அங்கு சென்றால் ஆபத்து வரும்.
அங்கு என் மகன் இருக்கிறான். மரணம் அவனை நோக்கி வருகிறது. என் கண் முன்னால் அவன் இறப்பதை நான் காண முடியாது. அவனது விடுதலைக்காக என்னால் என்ன முடியுமோ அதை நான் செய்வேன். நான் செல்வேன்.
அம்மா, ஐந்து வருடங்கள், அதாவது கடந்த ஐந்து வருடங்கள் நான் நம்பவில்லை சந்திரன் உயிருடன் இருப்பான் என்று. ஆனால் நீங்கள் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. காரணம் உங்கள் நம்பிக்கை. என் கண்ணால் பார்த்ததை கூட உங்கள் நம்பிக்கை தோற்கடித்து விட்டது. இப்பொழுது நீங்கள் வைத்திருந்த அந்த விடா நம்பிக்கையை நான் இழக்க விட மாட்டேன். இப்போதும் நம்புங்கள் அம்மா, சந்திரனுக்கு எதுவும் ஆகாது. நீங்கள் நீங்களே பாருங்கள், நாளை காலை அந்த தானானந்தனுக்கு சூரியன் உதிக்காது, நாம் சந்திரகுப்தன் தான் உதிப்பான்.
சந்திரகுப்தா, நான் கூறுவதை நம்பு. சாம்ராட் உன்னை நிம்மதியாக இறக்க கூட விடமாட்டார். உன்னால் அந்த வேதனைகளை தாங்கிக் கொள்ள முடியாது. அதனால்தான்.
இதை எடுத்துக்கொள். இந்த விஷத்தை அருந்திவிடு. இப்போது உன்னிடம் இந்த ஒரு வழிதான் இருக்கிறது. இது ஒன்றுதான் உன்னை அவரிடத்தில் இருந்து காப்பாற்றும். அம்பிராஜன், செல்யூகஸ், என் அண்ணன் அனைவரும் ஒன்றாகிவிட்டார்கள். அவர்கள் சக்தி வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். நீ தனியாக இருக்கிறாய். அவர்களை உன்னால் எப்படி சமாளிக்க முடியும்? அவர்கள் உன்னை மிகவும் சோதிப்பார்கள். உனக்கு கஷ்டங்களை கொடுப்பார்கள். பிறகு கடைசியில் கடைசியில் அவர்கள் உன்னை கொன்று விடுவார்கள். ஆச்சாரியார் சாணக்கியர், மகாராணி மூரா, அவர்களால் நிச்சயமாக உன்னை இந்த நிலைமையில் பார்க்கவே முடியாது. நீ துடித்து துடித்து இறப்பதை பார்த்து அவர்கள் வேதனை கொள்வார்கள். அதனால் தான் கூறுகிறேன், இதை அருந்திவிடு. உனக்கு நான் உதவி செய்ததற்காக அவர்கள் என்னை நிச்சயமாக விட்டு வைக்க மாட்டார்கள் என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் நாளை உன் மரணம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. அதைவிட இந்த மரணம் உனக்கு நல்லது. உன்னை நான் பல முறை துன்புறுத்தி இருக்கிறேன். அதற்காக நீ என்னை தயவு செய்து மன்னிக்க வேண்டும்.
நீயோ எனக்கு மாற்று வழி காட்டுகின்றாய். ஆனால் அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நான் சங்கடங்கள் என்னை நோக்கி வரும்பொழுது அதைக் கண்டு ஓடி ஒளிவதற்கு நான் ஒன்றும் கோழை அல்ல. இளவரசி துர்தரா அவர்களே, வாழ்வில் எவ்வளவோ சோதனைகளை கண்டுள்ளேன். அனைத்தையும் நான் நேரடியாக எதிர்கொண்டுள்ளேன். தைரியமாக அந்த சவால்களை எல்லாம் எதிர்கொண்டு வெற்றியும் பெற்றிருக்கிறேன்.
நான் சந்திரகுப்தனாவேன். மகாராணி மூரா, அதோடு மகாராஜா சந்திரவர்தனின் புதல்வனாவேன். ஒரு மாவீரன் நான், ஒன்றும் கோழை அல்ல.
ஆனால் நீ
துர்தரா, இந்த மரணம் இருக்கிறதே, அது சிலரை தேடி மட்டும்தான் வரும். ஆனால் இந்த வாழ்க்கையானது எல்லோருக்கும் அமைந்து விடாது. ஒன்றை மறக்காதே, என்னுடைய வாழ்க்கை முடிவதற்கு முன்பாக மரணமே ஆச்சரியம் கொள்ளும். என்னுடைய வாழ்க்கையை பார்த்த பிறகு அந்த மரணமே வியந்து போய் நிற்கும். என்னை அடைவது மரணத்திற்கே கர்வம். நாளை என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும், நான் தயாராக இருக்கிறேன். நாளையும் தோல்வியை நான் சந்திக்கப் போவதில்லை. நான் போரிடுவேன். என்னுடைய கடைசி மூச்சுள்ள வரையில் நான் போரிடுவேன். அகண்ட பாரதத்தின் கனவானது வெற்றி பெறாமல் விடமாட்டேன். ஆச்சாரியாருக்கு நான் கொடுத்திருக்கும் வாக்கிலிருந்து ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன். நான் ஒரு வீரனாவேன். போரிடுவது என் ரத்தத்தில் ஊறியது. அது என்னுடைய கடமையும் கூட.
இங்கு பாருங்கள், எப்பொழுதும் சொல்லுகிறேன், நாம் அந்த வீரனை கொன்றுவிடலாம். எதற்காக இந்த போட்டியெல்லாம்?
நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம் சம்பந்தி அவர்களே. அவனை கொல்ல நீங்கள் எவ்வளவு துடிக்கிறீர்களோ அதே போன்று நானும் துடிக்கிறேன். இருந்தாலும் அவனை அழிப்பதற்கு முன் நாம் அவனது எண்ணங்களை அழித்தாக வேண்டும். அதோடு பௌரவ ராஜ்யம் மற்றும் தக்ஷசீலாவிற்கு முன் அவன் இறந்தால் அவன் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்களே, அந்த மக்களுடைய நம்பிக்கை ஒரு நொடியில் மண்ணோடு மண்ணாகிவிடும்.
நாங்கள் அனைவரும் இரவு முழுவதும் தேடினோம். ஆனால் மலைக்கேதுவை எங்கும் காணவில்லை. என்னை பொறுத்தவரையில் சந்திரகுப்தனை மீட்டெடுக்க நாம் கண்டிப்பாக ஏதேனும் திட்டம் தீட்ட வேண்டும்.
தைரியமாக இருங்கள் மகாராணி, எல்லாம் சரியாகிவிடும். நீங்கள் மூன்று பேரும் அரங்கத்திற்கு சென்று விடுங்கள். நாங்கள் அனைவரும் மலைக்கேதுவை தொடர்ந்து தேடிக்கொண்டிருப்போம். கவலைப்பட வேண்டாம் மகாராணி. இது ஒரு குரு கொடுக்கும் வாக்கு. நான் சந்திரகுப்தனை ஒருபோதும் தோற்க விட மாட்டேன். அதோடு அந்த தனானந்தனை ஜெயிக்க விட மாட்டேன். இன்று அனைத்து பிரச்சனைகளும் முடிந்துவிடும். துர்தராவின் திருமணமும் நின்றுவிடும்.
நாளை என்னவானாலும் நான் போரிடுவேன். என்னுடைய கடைசி மூச்சுள்ள வரையில் நான் போரிடுவேன்.
ராஜகுமாரி, இன்று நாம் கணவன் மனைவி என்ற பயணத்தை தொடங்கப் போகிறோம். அதுவும் எதிரியின் அழிவோடு இந்த பயணம் தொடங்கப் போகின்றது. அதனால் இந்நன்னாளில் நான் என் அழகான மனைவிக்கு ஒரு அழகான பரிசை கொடுக்க இருக்கின்றேன்.
இந்த பரிசை நான் வாங்கிக் கொள்வதற்கு காரணம், உனக்கு போடப்பட்டிருக்கும் விலங்குகளை அறுத்து நீ கண்டிப்பாக இங்கு வந்து என்னை காப்பாற்றுவாய் என்ற நம்பிக்கையில் வாங்கிக் கொள்கிறேன்.
உன்னை என் கைகளாலே சாகடிக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டேன். ஆனால் என் நண்பனால் தான் நீ உயிரோடு இருக்கிறாய். அதோடு மரணத்திற்கு எதிராக போராடுவதென்றால் உனக்கு பிடிக்கும் அல்லவா? இன்று எப்படி உன் மரணத்திற்கு எதிராக நீ போராடப் போகிறாய் என்று நான் பார்க்கிறேன். அம்பிகுமாரனை மாட்டிவிட இந்த கத்தியைத்தானே திருடினாய். இதுதான் உன்னுடைய உயிரையும் பறிக்கப் போகிறது. நீ துடி துடிக்கப் போகிறாய். கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய உயிரும் உன் உடம்பை விட்டு பிரிந்துவிடும். இன்று நிச்சயமாக நீ இறக்கப் போகிறாய். வீரர்களே, இவனை இழுத்துச் செல்லுங்கள்.
ஆதரவற்றவர்களை எவரெல்லாம் காப்பாற்றுகிறார்களோ அவர்களை சந்தித்து அவர்களிடம் கேளுங்கள். அம்பிராஜனை சந்திப்பதற்கு முன்பாக மலைக்கேது இவர்களைத்தான் சந்தித்திருப்பான். நம்முடைய தேடலை மீண்டும் தொடர்வோம். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு எப்போதும் நாம் சந்திக்கும் இடத்தில் சந்திக்கலாம்.
சந்திரா,
தக்ஷசீலா மற்றும் பௌரவ ராஜ்யத்தின் மக்களே, நீங்கள் அனைவரும் யோசித்துக் கொண்டிருப்பீர்கள். ஏனென்றால் உங்களை இங்கு அழைத்ததற்கான காரணம் உங்களுக்கு தெரியாது. அதற்கான காரணம் இந்த வீரன்தான் ஆரியர். இவனை பற்றி இவனே எங்களிடம் சொல்லியிருக்கிறான். அது உண்மையா அல்லது பொய்யா என்று இவனைத் தவிர வேறு யாருக்குமே தெரியாது. ஆனால் இவனை பற்றிய ஒரே ஒரு உண்மை நாம் அனைவரும் நன்கு அறிவோம். அது என்னவென்றால், இவன் ஒரு தேச துரோகியாவான். இவன் செய்த குற்றம் என்னவென்றால், இவன் என் இனிய நண்பன் செல்யூகஸை கொல்ல முயற்சி செய்திருக்கிறான். அதோடு செய்யவிருந்த இந்த குற்றத்தை என் அன்பு தங்கைக்கு கணவனாக வரப்போகும், அதோடு உங்கள் ராஜகுமாரனான அம்பிகுமாரன் மீது அந்த பழியை போடவும் இவன் முயற்சி செய்தான். இன்று இவன் அழிவிற்கு நீங்கள் சாட்சியாக போகிறீர்கள். இங்கு நடக்கப் போகும் அனைத்தையும் நீங்கள் பார்க்கப் போகிறீர்கள். மகத நாட்டிற்கு எதிராக எவர் செயல்பட்டாலும், அதோடு என் தக்ஷசீலாவின் குடும்பத்திற்கு எதிராக நடந்து கொண்டால் இவ்வாறுதான் நடக்கும்.
உங்களுக்கு எதிராக நடக்கும் சதி திட்டத்தில் தனானந்தனும் அம்பிராஜனும் ஒன்றாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு எதிராக நீங்கள் ஏதாவது செய்ய நினைத்தால் நாளை ஒரு நாள் மட்டும்தான் இருக்கிறது. காரணம், திருமணம் மட்டும் நடந்துவிட்டால், அதோடு தனானந்தனுக்கு பௌரவ ராஜ்யம் கிடைத்துவிட்டால் உங்களுடைய நிலைமைதான் மோசமாகும். புரிந்ததல்லவா? நீங்கள் ஒன்றுமில்லாமல் நிற்பீர்கள்.
இன்றைய இந்த யுத்தம் வாழ்நாளில் நீங்கள் மறக்க முடியாததாயிருக்கும். காரணம், இன்று தக்ஷசீலாவில் இருக்கக்கூடிய மிக சக்திசாலியான பயங்கரமான வீரர்கள் அனைவரும் இங்கு வருவார்கள். இந்த யுத்தத்திற்கு ஒரே ஒரு விதிமுறைதான் உண்டு: வென்று காட்டு அல்லது வீழ்ந்து மடி. இவனுடைய கடைசி பயணம் வரை.